ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், ஆடி அமாவாசையில் என்ன செய்தால் புண்ணியம் சேரும் என்ற பதிவை பற்றி பார்ப்போம். ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய மிக சிறந்த நாளாகும். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து ஏழைகளுக்கும் அந்தணர்களுக்கும் தானங்கள் வழங்குவதும் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இது தவிர ஆடி அமாவாசை அன்று வேறு என்னென்ன செய்தால் முன்னோர்களின் ஆசியுடன் புண்ணியங்களும் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். ஆடி அமாவாசை என்பது தமிழ் மாதமான ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை நாள். அன்று முன்னோர்களை வணங்கி அவர்களின் ஆசியை பெறுவது மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அன்று முன்னோர்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து உணவு படைத்து வணங்கினால் அவர்கள் சந்தோஷமாக ஆசி வழங்குவார்கள் என்பது நம்பிக்கை. இதனால் குடும்பத்தில் நன்மை நடக்கும். தட்சாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி அமாவாசைக்கு தனிச்சிறப்பு உண்டு. அதாவது ஆடி அமாவாசை அன்று பித்ருலோகத்தில் இருக்கும் முன்னோர்கள் பூமிக்கு புறப்பட்டு வருவதாகவும், இவர்கள் மகாலய அமாவாசை வரை பூமியிலேயே தங்கியிருந்து தங்களின் சந்ததியினருக்கு ஆசி வழங்கி அவர்களின் வாழ்வில் இருக்கும் துன்பங்களை தீர்த்து வைப்பதாக ஐதீகம். ஆன்மீக ரீதியாகவும் ஆடி அமாவாசை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த மாதமாகும். இந்த நாளில் விரதம் இருந்து அம்பிகை வழிபாட்டை மேற்கொண்டால் தலையெழுத்தே மாறும் என்பது நம்பிக்கை. ஆடி அமாவாசையில் என்ன செய்ய வேண்டும்? ஆடி அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து புனித நதிகளில் நீராட வேண்டும். ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளின் அருகில் தர்ப்பணம் செய்து முன்னோர்களுக்கான பித்ரு கடனை நிறைவேற்ற வேண்டும். ஆற்றங்கரை, கடற்கரை அல்லது கோவில் குளக்கரைகளில் எள், தர்பைப்புல், தண்ணீர் மற்றும் சமைத்த சாத உருண்டைகளை முன்னோர்களுக்கு, அதாவது பிண்டத்தை முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இந்த பொருட்களை கொடுக்கும்போது இறந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய மந்திரங்கள் சொல்ல வேண்டும். ஆடி அமாவாசையின் முக்கியத்துவம். இந்த நாள் தென்னிந்தியாவில் மிகவும் முக்கியமானது. அன்று பித்ருலோகத்திலிருந்து பித்ரு தேவதைகள் பூமிக்கு வந்து தங்கள் சந்ததியினரை ஆசிர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. அவர்களுக்கு உணவு அல்லது தண்ணீர் கொடுப்பதன் மூலம் அவர்களின் ஆன்மா சாந்தியடையும். பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர்களுக்கு உரிய நாள்.
அன்று அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையல் இட்டு வணங்குவது வழக்கம். அன்று ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். இதனால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். ஆடி அமாவாசை அன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது என்பதை பற்றி பார்ப்போம். முன்னோர்களின் ஆசியை பெற்று வாழ்வில் வளம் பெறலாம். அன்று விரதமிருந்து முன்னோர்களை நினைத்து தானம் செய்தால் புண்ணியம் கிடைக்கும். முன்னோர்களுக்கு பகல் நேரத்தில் படையலிட்டு வழிபடும்போது கண்டிப்பாக காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும். ஏழைகளுக்கும் அந்தணர்களுக்கும் உணவு, உடை, குடை, காலணி போன்றவற்றை தானம் அளிக்க வேண்டும். குறிப்பாக பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை சாப்பிட கொடுக்க வேண்டும். காலையில் தர்ப்பணம் கொடுத்து முடித்த உடனேயே அல்லதோ மாலை நேரத்திலோ சிவன் கோவிலுக்கு சென்று நம்முடைய முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டிக் கொண்டு அவர்களுக்காக விளக்கேற்றி வைக்க வேண்டும். இது அவர்களுக்கு மோட்சத்தை கொடுக்கும் என நம்பப்படுகிறது. ஒருவேளை பித்ருலோகத்தில் பலவிதமான துன்பங்களை நம்முடைய முன்னோர்கள் அனுபவித்து கொண்டிருந்தால் நாம் செய்யும் வழிபாடுகளால் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். இது நம்முடைய சந்ததிக்கே புண்ணியத்தை தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.